கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய பாலஸ்தீனம் தொடர்பான இந்த விவாதத்திலே உண்மையிலே இஸ்ரேல் பாலஸ்தீனத்திலே ஆயுதம் தாங்கியவர்கள் சண்டையிடுவது ஒருபுறம், ஆனால் இரு பக்கத்திலும் சாதாரண அப்பாவி மக்கள், பச்சிளம் குழந்தைகள் தொடக்கம் வயோதிகர்கள் வரை சாதாரண மக்கள் இரு நாடுகளிலும் அல்ல இரு தரப்புகளிலும் கொல்லப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பெருமதிமிக்க மனித உயிர்கள் பலிக்கடாக்களாக்கப்படுவதை நாங்கள் உண்மையாக வன்மையாக கண்டிக்கின்றோம், அது எந்த தரப்பினராக இருந்தாலும். ஆகவே இந்த நேரத்திலே நான் இன்னொரு விடயத்தை கூறிக்கொள்ள நினைக்கின்றேன். இன்று பலர் பாலஸ்தீன மக்களுக்காக இன்றைய சில அரசியல் தலைவர்கள் நீலக்கண்ணீர் அல்லது முதலை கண்ணீர் வடிப்பதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கின்றது. காரணம் என்னென்று சொன்னால், ஒரு தமிழிலே ஒரு பிரபல நகைச்சுவை நடிகர் இருக்கிறார். அவர் சொல்வது நான் வடிவேல், அதாவது உங்களுக்கு வந்தால் எங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவர்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி என்ற மாதிரி. என்று சொன்னால் இன்று இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதம் தமிழர்களை பொறுத்தவரை. 2009 மே 18 எங்களுடைய அதாவது போராட்டம் முள்ளிவாய்க்காலில் மௌனிக்கப்பட்டது. ஆனால் இந்த மாதம் முழுவதும் மரண ஓலங்கள் 2009 ஒலித்த மாதம். இந்த காலங்களிலே உண்மையிலே கொத்து குண்டுகளை கொத்து கொத்தாக போட்டு தமிழினம் அங்கே அழிக்கப்பட்ட போது உண்மையிலே வடக்கு கிழக்கிலே, ஏன் இந்த நாட்டிலே பல பிரதேசங்களிலே பால்ச்சோறு கொடுத்து, கேக் வெட்டி, குளிர்பானங்களை கொடுத்து, சிங்க கொடிகளை பறக்க விட்டு அந்த இன அழிப்பை கொண்டாடியவர்கள், அந்த கொண்டாடிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அதனுடைய தலைவர்கள் என்று பாலஸ்தீனத்துக்காக அவர்கள் வேதனைப்படுவதை பார்க்கின்ற பொழுது வேடிக்கையா இருக்கின்றது. சொந்த நாட்டுக்குள்ளே சொந்த சகோதர சமூகம் அழிக்கப்பட்ட போது பல இடங்களிலே, வடகிழக்கிலே பல இடங்களிலே சிங்க கொடிகளை பறக்க விட்டு மிகப்பெரிய கொண்டாட்டங்களை கொண்டாடினார்கள். ஆகவே 2009 மேயிலே வடக்கிலே ஒரு முள்ளிவாய்க்கால் என்றால் கிழக்கிலே பல முள்ளிவாய்க்கால்களை சொல்ல முடியும். வீரமுனை படுகொலை, சத்துருக்கொண்டான் படுகொலை, மட்டக்களப்பிலே புதுக்குடியிருப்பு படுகொலை, சவுக்கடி படுகொலை, கிழக்கு பல்கலைக்கழகத்திலே இடம்பெற்ற நூற்றுக்கணக்கான உடலை கைது செய்து 1990களிலே இடம்பெற்றதான வீரமுனை தொடக்கம் திருவண்ணாமலை தென்னமரவடி வரை நடைபெற்ற நூற்றுக்கணக்கான முள்ளிவாய்க்கால்கள், நூற்றுக்கணக்கான படுகொலைகள், இவையெல்லாம் நடந்தேறிய சந்தர்ப்பங்கள். அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் யாரும் வாய் திறக்காத மௌனிகளாக அல்லது அதற்கு ஆதரவானவர்களாகத்தான் செயற்பட்டார்கள்.
சொந்த நாட்டிலே சொந்த இனம், ஒரு சகோதர சமூகம், சகோதர இனம் அழிக்கப்பட்ட போது. ஆகவே இவையெல்லாம் நல்லிணக்கத்தின் வெளிப்பாடல்ல. நல்லிணக்கம் என்பது, உண்மையான நல்லிணக்கம் என்பது கைகளை கொடுப்பதாலோ அல்லது ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவதாலோ அல்லது ஊடகங்களுக்கு பேட்டி வழங்குவதாலோ அல்லது வெளிநாட்டிலிருந்து வருகின்ற வெளிநாட்டவர்களுக்கு மூன்று இனத்தைச் சேர்ந்தவர்களை அல்லது மதத்தைச் சேர்ந்தவர்களை கொண்டு முன்னுக்கு நிறுத்தி எல்லோரும் ஒற்றுமையா இருக்கிறோம் என்று காட்டுவதால் வந்துவிடுவதல்ல. நல்லிணக்கம் என்பது செயற்பாட்டிலே வர வேண்டும். செயற்பாட்டில் வருகின்ற பொழுதுதான் அந்த நல்லிணக்கம் என்பது முழுமை பெறும். இன்று உங்களுக்கு தெரியும், முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற அவலத்தை மையமாக கொண்டு ஒட்டுமொத்தமாக வடகிழக்கிலே அரங்கேறியதான யுத்தம், அந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள், உயிரை இழந்த மக்கள், உடமையை இழந்த மக்கள், உடல் அங்கங்களை இழந்த மக்கள் இன்று அந்த முள்ளிவாய்க்கால் அவலத்தை மையமாக கொண்டு முழுமையாக வடகிழக்கில் இடம்பெற்ற அந்த படுகொலைகளை ஞாபகப்படுத்தி இன்று அவர்கள் அதை நினைவு கூறுகின்றதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது. என்றால் உறவுகளை இழந்தவர்கள். ஆகவே அவர்களுக்கான அந்த உரிமையை மறுக்கின்ற செயற்பாடை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு தெரியும், திருகோணமலை சேனை ஊரிலே தங்களுடைய உறவுகளை நினைத்து அந்த நிகழ்வுகளை செய்த போது அல்லது அவர்கள் கஞ்சி கொடுத்து இன்றைக்கு வடகிழக்கிலே அந்த முள்ளிவாய்க்காலில் குடிப்பதற்கு கூட ஒரு கஞ்சி இல்லாமல் வந்த காலங்கள், அந்த நேரத்திலே அவர்கள் அதை நினைவு கூறும் வகையிலே அவ்வாறான நிகழ்வுகளை செய்கின்ற பொழுது போலீசார் சில இடங்களிலே அத்துமீறி அந்த அவ்வாறான ஒரு சாத்வீகமான ஜனநாயக ரீதியான சட்டத்துக்கு உட்பட்டு செய்கின்ற செயற்பாடுகளை நிறுத்துகின்ற அல்லது அவர்கள் அவ்வாறான செயற்பாடுகளை செய்கின்றவர்கள் மீது பிரயோகிக்கின்ற அடாவடித்தனமான செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இந்த பலஸ்தீனம் தொடர்பான விவாதத்திலே பலஸ்தீனம் இன்று எவ்வாறு பாதிக்கப்படுகின்றதோ அல்லது அங்கு பலஸ்தீனத்தில் எவ்வாறு இன்று ஒரு மிகப்பெரிய அழிவை அந்த மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே போன்றதான அழிவைத்தான் கடந்த 30 வருஷங்களாக இந்த நாட்டிலே தமிழ் சமூகம் சந்தித்தது. ஒரு பாதிக்கப்பட்ட சமூகமாக, ஒரு அழிக்கப்பட்ட சமூகமாக, ஒரு காணாமலாக்கப்பட்ட ஒரு சமூகமாக அதனுடைய பிரதிநிதிகளாக இன்று இந்த மக்கள் காணப்பட்டார்கள். அப்போதெல்லாம் யாரும் இங்கு ஏனைய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தலைவர்கள் யாரும் பேசவில்லை, யாரும் குரல் கொடுக்கவில்லை. ஆக இந்த நிலைமை மாற வேண்டும் என்று பலஸ்தீனத்தில் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலில் இருக்கிறவர்களாக, அது உலகத்தில் எந்த நாட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஆயுதம் தாங்கியவர்கள் அவர்கள் சண்டை பிடிப்பது என்பது, அவர்கள் பாதிக்கப்படுவது என்பது சரி. ஆனால் ஒன்றுமே இல்லாத அப்பாவிகள், அப்பாவி சிறார்கள், பெண்கள், யுத்தத்தோட சம்பந்தம் இல்லாதவர்கள் கொண்டு குவிக்கப்படுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மனப்பாங்கு வேண்டும்.
தனக்கு வந்தால் மாத்திரம்தான் தலையிடியும் காய்ச்சல் என்ற பாணியிலே நாங்கள் நடந்து கொள்ள முடியாது. அது முஸ்லிம் சமூகமா இருந்தாலும் சரி, சிங்கள சமூகமா இருந்தாலும் சரி, தமிழ் சமூகமா இருந்தாலும் சரி, அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு கட்டாயம் குரல் கொடுக்க வேண்டும். இன்று பலஸ்தீனாவில் இருக்கின்ற மக்களுக்காக இன்று குரலை உயர்த்தி பேசுகின்றவர்கள், இன்று கல்முனை வடக்கு பிரதேச பிரிவு 50 நாள் கடந்து அந்த போராட்டம் இடம்பெறுகிறது. பச்சை குழந்தைகளை வைத்துக் கொண்டு கர்ப்பிணி தாய்மார்கள், வயது போனவர்கள் 50 நாளுக்கு மேலாக வெயிலிலே, மழையிலே, இரவிலே, பகலிலே இன்று அவர்கள் போராட்டம் செய்கின்றார்கள். ஒரு கல்முனை வடக்கு பிரதேசத்தை தரமுயர்த்துவதற்கு இன்று இந்த பிரேரணையை கொண்டு வந்த முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் உட்பட அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் தடையாக இருக்கின்றார்கள். இதான் ஒரு சொந்த நாட்டுக்குள்ளே ஒரு மாவட்டத்திலே ஒரு பிரதேச பிரிவை தரமுயர்த்துவதற்கு விட்டுக் கொடுக்க முடியாது. ஆனால் நல்லிணக்கத்தை பற்றி நாங்கள் இன்று நாடு கடந்து சர்வதேசம் கடந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். சொந்த நாட்டுக்குள்ளே ஒழுங்கான நல்லிணக்க செயற்பாடுகள் இல்லை. சகோதர சமூகம் என்கின்றோம், புட்டுக்குழுக்குள்ளே நாங்கள் தேங்காய்ப்பு மாவும் என்கின்றோம். வெறுமனே பேச்சு, வெற்று பேச்சுக்கள். இவையெல்லாம் இந்த நாட்டிலே ஒரு நல்லிணக்கத்தை கட்டி எழுப்ப போவதில்லை. சும்மா மைக்குக்கு முன்னால் பேச முடியும், ஊடகங்களுக்கு முன்னால் பேச முடியும், பத்திரிகைகளுக்கு அறிக்கையிட முடியும். இவை நாட்டிலே நல்லிணக்கத்தை கட்டி எழுப்பாது என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு சாதாரண ஒரு சின்ன விடயம், ஒரு பிரதேசத்தை தரம் உயர்த்துவது, இதிலே காட்டப்படுகின்ற இன ரீதியான பாரபட்சங்கள், இதற்கு பின்னால் இருக்கின்ற அரசியல் சக்திகள், அரசியல் தலைவர்கள், இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது இவ்வாறான விவாதங்களை பிரேரணைகளை கொண்டு வருவதற்கு நான் கேட்கின்றேன்.
Honorable Member, you have 2 minutes left.
சற்று சிந்திக்க வேண்டும். ஆகவே உண்மையிலே பாதிக்கப்படுகின்றவர்கள் சாதாரண மக்கள், எந்த தரப்பினராக இருந்தாலும் அவர்கள் சாதாரண மக்கள், அப்பாவிகள். அவர்களுடைய நியாயமான நீதியான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த மக்கள், கல்முனையில் இருக்கின்ற மக்கள், அவர்கள் நீதியான நியாயமான தர வேண்டிய தரப்பட வேண்டிய கோரிக்கையை தான் கேட்டு நிற்கின்றார்கள். இல்லாத ஒன்றை கேட்கவில்லை. ஆனால் இன்று அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அல்லது முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக தடையா இருக்கின்றார்கள். அது தரமுகத்தில் என்ன பிரச்சனை? அதை விட்டுக் கொடுக்க முடியாது. இதனால் ஆகவே செயற்பாட்டு ரீதியான நல்லிணக்கம் இல்லை. பேச்சளவிலே தமிழ் தலைவர்கள் முஸ்லிம் தலைவர் கைகுலுக்குவது, முஸ்லிம் தலைவர்கள் சிங்கள தலைவர் கைகுலுக்குவது, அங்கே பாராளுமன்ற உணவு விடுதியிலே உணவு சாலையிலே போய் எல்லோரும் ஒன்றாக இணைந்து உணவு அருந்துவது, இந்த மாதிரியான நாடகங்களால் இல்லை பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த பாராளுமன்றம் அமர்வு நடக்கிறதுக்குள்ளே ஒரு ஆள் ஒரு ஆள் சண்டை பிடித்துக் கொள்வது, ஆனா வெளியிலே போய் எல்லோரும் கட்டிப்பிடித்து ஒரு ஆள் தழுவிக் கொள்வது, இவையெல்லாம் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது. உண்மையான நல்லிணக்கம் என்பது பரஸ்பரம் புரிந்துணர்வு, விட்டுக் கொடுப்பு, தாராள மனப்பாங்கு என்கின்ற செயற்பாட்டு வடிவுக்கு வர வேண்டும். அது தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், பரங்கியர்களாக இருக்கலாம், எந்த இனத்தைச் சேர்ந்தவரோ எந்த மதத்தைச் சேர்ந்தவரோ இருந்தாலும் விட்டுக் கொடுக்க வேண்டும். அது வர வேண்டும்.
Honorable Member, you have Time's up. Please wind up.
அதை விட்டு வெறுமனே நாங்கள் ஒரு போலித்தனமான நாடகங்களை ஆட முடியாது. அவை இவை நீக்கப்பட வேண்டும். இவ்வாறான ஒரு செயற்பாட்டு ரீதியான நல்லிணக்கம் இருந்திருந்தால் இந்த நாட்டிலே ஒரு யுத்தம் இடம்பெற்றிருக்காது.
Honorable member, time's up.
இன்றைக்கு லட்சக்கணக்கான மனித உயிர்கள் பலிக்கடா கலக்கப்பட்டிருக்காது.
Please wind up.
யுத்தத்தின் வடுக்களை இன்னும் சுமந்து கொண்டு இந்த சமூகம் காணப்படுகிறது. அவை எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் மீள இடம்பெறாத வகையிலே எங்களுடைய செயற்பாடுகள் நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். சரியான நல்லிணக்கம் என்பது செயற்பாட்டு ரீதியாக கட்டியெழுப்பப்படுமானால் இந்த நாடு சிங்கப்பூரையும் தாண்டி ஆசிய கண்டத்திலே ஒரு மிகப்பெரிய வளர்முக நாடாக வரும். லீ குவான் you இந்த நாட்டை போல் தன்னுடைய நாடு வர வேண்டும் என்று கனவு கண்டார். சிங்கப்பூர் என்று சிங்காரபுரியா இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய நாடு எங்கே நிற்கின்றது? ஆகவே நல்லிணக்கம் என்பது வாய்ப்பேச்சில் அல்ல, செயற்பாட்டில் வர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Honorable member, please wind up. Time's over.